Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான மூணு sweetrecipe வீட்டிலே ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து palkova எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அரை லிட்டர் பாலில் இவ்வளோ குவான்டிட்டி நமக்கு palkova கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி அரை லிட்ரு பேக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ பேக்கெட் பால் எடுத்தோம் அப்படின்னா ஃபுல் ஃபேட் மில்க் வந்து நம்ம எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம நார்மலாக ஊரில் கிடைக்கிற மாட்டுப்பால் எடுத்துக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் அல்லது நல்ல நான்ஸ்டிக் பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கிடலாம். அப்போனா நமக்கு கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா பால் கொதிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு கையில் நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓரங்களில் வந்து பாலாடை சேரும், அதை இதை மாதிரி எடுத்து விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ அரை லிட்டர் பால்னால் ஓரளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிடலாம். கண்டிப்பாக ஒரு சேர் பக்கத்துலேயே போட்டு நம்ம உட்காந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா கவுண்டர் டாப் மேலே ஏறி உட்காந்து தான் பண்ணணும், கொஞ்சம் டைம் எடுக்கிறதுனால. இப்போ நமக்கு பால்லாம் நல்லா வற்றணும். ஸோ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் அப்புறம் லோ ஃப்ளேமில் அப்படி மாற்றி வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து இதனுடைய சேர்த்துக்கலாம். இன்னும் நமக்கு நல்லா திக்காகணும். நல்லா திக்கானதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சுகர் வந்து சேர்க்கணும். இன்னும் கொஞ்சம் நம்ம திக்கானதுக்கப்புறம் சுகர் சே சேர்ப்போம். இதுக்கு நான் அரை லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு நாலு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அந்த சுகர் கரைஞ்சதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா தேவைன்னா சேர்த்துக்கிடலாம். நாலு ஸ்பூன் சேர்த்தோடனே நமக்கு சுகர் நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிக்கும் போது இன்னும் கொஞ்சம் தண்ணி விடும். இன்னும் கொஞ்சம் எனக்கு சுகர் பத்தலை, அதனால் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். ஸோ அரை லிட்டர் பாலுக்கு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். ரொம்ப தித்திப்பாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கிடலாம். இந்த சுகர் அளவு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ தண்ணி விட்டுட்டு இப்போ இதெல்லாம் தண்ணிலாம் நம்ம வற்றணும். அந்த அளவுக்கு குக் பண்ணோன்னா palkova சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இதில் பாதி அளவுக்கு தண்ணி கம்மியானதும் நம்ம இது கூட நெய் சேர்த்துக்கிடலாம். ரொம்ப அதிகமாகலாம் சேர்க்க வேண்டாம், ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிட்டால் போதும். இனி நமக்கு நல்லா தண்ணிலாம் வற்றி எந்த பதத்தில் ஆஃப் பண்ணணும்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் நமக்கு வரணும், திக்காகவும் ஆயிருக்கணும். அதுதான் கரெக்டான பதம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், palkova சூப்பராக ரெடி ஆகிட்டு நமக்கு கீழெல்லாம் ஒட்டாமல் ரெடி ஆகிட்டு நெக்ஸ்ட்டு இறக்குனதுக்கப்புறம் நட்ஸு வே வேணும்னு விருப்பம் இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து bread halwa ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம பிரியாணி வைக்கிற டைமில், நான்வெஜ் வைக்கிற அன்னைக்கு கூட ரொம்ப ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த bread halwa செஞ்சு முடிச்சிடலாம். இன்றைக்கி நான் அஞ்சு ப்ரெட் எடுத்துருக்கிறேன். அந்த ஓரங்கள்லாம் நமக்கு தேவையில்ல, அதனால் அதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ப்ரெட்டை வந்து நம்ம ஆயிலில் பொரிச்சிட்டு அப்புறம் தான் நம்ம halwa செய்ய போகிறோம். அதனால் கம்மியான ஆயிலே பொரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து குட்டியை கட் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ப்ரெட்டை வந்து நாலு பீஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இனி இதெல்லாமே ஆயில் நல்லா சூடானதும் பொரித்து எடுத்துட வேண்டியதான். இப்போ நம்ம ஆயிலில் பொரித்து எடுக்கிறது எந்த கலரோ அந்த கலர் தான் நமக்கு halwaக்கு வரும். ஸோ ரொம்ப கருகுன மாதிரி இருக்கக்கூடாது, டேஸ்ட்டும் நல்லாலாம் போயிடும். அதனால நல்லா நமக்கு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்துட வேண்டியதான். இப்போ சாஃப்டாக இருக்க ப்ரெட்டெலாம் உள்ளே போட்டு பொரிச்சதும் நல்லா மொறு மொறுன்னு நமக்கு கிடைக்கும். இந்த கலர் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த டைமில் நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம். எல்லா பீஸையும் போட்டு பொரித்து ஆற வச்சிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து halwa செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பாத்திரம் நல்லா ஹீட்டானதும் அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணியோட அளவு எப்படின்னா நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோம் ப்ரெட்டு அதை பொறுத்து தான். இந்த தண்ணியில் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம ப்ரெட்டை போடணும். ஸோ ப்ரெட்டு வந்து தண்ணியில் நல்லா மூழ்கி ஊறி நல்லா சாஃப்டாக குழஞ்சி வரணும். ஸோ அந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். ஸோ தண்ணி கம்மியாக வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வராது. தண்ணி அதிகமாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, அதை வற்ற வச்சுக்கிடலாம். இப்போ இது கூட ஒரு ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்து கொதிக்கட்டும். அது கொதிக்கிற டைமில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய்யில் நம்ம முந்திரியும் பாதாமியும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப நெய் எதுவுமே தேவைப்படாது. ஏன்னா நம்ம ஆயிலே தான் பொரித்து எடுத்துருக்கோம் ப்ரெட்டு. அதிலேருந்தும் ஆயில் நமக்கு வெளியில் வரும். இந்த நெய்யே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற ப்ரெட்டை வந்து இதில் போட்டுடலாம். இப்போ ஹார்டாக இருக்க ப்ரெட்டு கொஞ்சம் நேரத்தில் தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துட்டு நல்லா சாஃப்டாக நமக்கு வரும். அந்த டைமில் வந்து நம்ம கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா குலைவாக இருக்கிறத நல்லா மசிச்சு விட்டுக்கிடலாம். ஒருவேளை நீங்கள் தண்ணி கம்மியாக வச்சுக்கிட்டிங்கன்னா சுடு தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் உள்ளே எடுத்து நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் நல்லா மசிச்சுட்டேன். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். நல்லா சூப்பராக நமக்கு அந்த ஸ்வீட்டில் நல்லா ஊறி நமக்கு halwa வந்து ரெடி ஆயிரும். லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னே நெய்யில் வறுத்த முந்திரியும் பாதாமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் halwa ரெடி ஆகிட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு கூட ஆகாது, ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து mysorepak, வாயில் போட்ட உடனே கரையிற மாதிரியான mysorepak ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் வந்து செஞ்சிடலாம். ஒரே ஒரு சின்ன கப் அளவுக்கு கடலை மாவுலே நமக்கு அதிகமான குவான்டிட்டி கிடைக்கும். நான் இன்றைக்கி ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன்.
இந்த கடலை மாவு லைட்டாக நம்ம ஃபஸ்ட்டு வறுத்துக்கிடணும். ரொம்ப அதிகமான நேரம் வறுக்க வேண்டாம். லைட்டாக வாசனை வர அளவுக்கு மட்டும் வறுத்துட்டு இதை அப்படியே ஆற வச்சுட்டு நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். கட்டி எதுவும் தூசி எதுவும் இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இதை வடிகட்டி சரி சலிச்சு ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு கப் நம்ம கடலை மாவு எடுத்துக்கிட்டோன்னா ஒன்றரை கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். ஃபுல்லாக ஒன்றரை கப் நெய் எடுத்துக்கலாம். இல்லைனா ஒரு கப் நெய் அரை கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் ஏதாவது எடுத்துக்கிடலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்துட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கிடணும். இதில் பாதி அளவுக்கு நெய் மட்டும் நான் இந்த கடலை மாவோடு சேர்த்து கட்டி இல்லாமல் இருக்கிறதுக்காக மிக்ஸ் பண்ணி கரைச்சி வச்சுருக்கிறேன். கப் அளவுக்கு ஃபுல்லாக ஆயில் எடுத்துக்கிடலாம். அல்லது நெய் மட்டும்னாலும் வச்சு செய்யலாம். நான் இன்றைக்கி நெய்யும் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் mysorepak வந்து செஞ்சு முடித்ததுக்கப்புறம் வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை முதல்ல நம்ம வந்து நெய் தடவி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போது நம்ம சுகர் சிரப் செய்கிறதுக்கு ஒரு கப் நம்ம கடலை மாவு எடுத்துக்கிட்டோம். ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்ட் அளவாக இருக்கும். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். ஒரு கம்பி பதம் நமக்கு வேணும். அந்த அளவுக்கு வந்து இது கொதிக்கட்டும். நல்லா கொதித்து ஒயிட் கலரில் இதை மாதிரி நல்லா நுரைச்சி வர்ற டைமில் அப்பப்போ நமக்கு வந்து கம்பி பதம் வந்துட்டான்னு செக் பண்ணணும். இதே மாதிரி வச்சு பார்க்கும்போது ஒரு சின்ன ஸ்ட்ரிங் மாதிரி வரும். அந்த டைமில் வந்து நம்ம மாவு உள்ளே சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ லைட்டாக ஒரு கம்பி பதம் வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதனுடைய சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இனி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும், அல்லது அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் பாத்திரம் வந்து கொஞ்சம் க அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இனி இந்த கடலை மாவும் இந்த நெய்யிலே நல்லா நம்ம வந்து வேகணும். இது கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம மீதி வச்சுருக்கிற நெய் ஆயில் சேர்ந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா நமக்கு வந்து ஃபுல்லாக கடலை மாவு நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகி கிடைக்கும். இப்போ கொஞ்சம் நமக்கு வந்து வேக ஆரம்பிச்சிருக்கு. இனி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆயில் ஊற்றிக்கிடலாம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா அந்த ஆயில் நெய் அதில் ஊற்றும் போது லைட்டாக நுரைச்சிட்டு வர மாதிரி இருக்கும். அது நமக்கு ஃபுல்லாகவே நுரைச்சிட்டு வரணும். இப்போ ரெடி ஆகிட்டுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா நல்லா நுரைச்சி நமக்கு பொங்கி வரும். அப்புறம் பாத்திரத்துலலாம் நமக்கு ஒட்டாது. எக்ஸ்ட்ரா வந்து நம்ம இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுற அந்த நெய் எண்ணெயுமே எக்ஸ்ட்ரா உள்ளே இழுத்துக்கிடாது. இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக நமக்கு நுரைச்சி வந்துட்டு ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றுறத உள்ளே இழுத்துக்கிடாது, அப்படியே வெளியிலே தான் இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜ் தான் நமக்கு கரெக்டான ஸ்டேஜ். இப்போது நல்லா சூப்பராக வெந்துட்டு ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா ஹார்டாயிரும். அதனால் இது மாதிரி நல்லா ஃபுல்லாக நுரைச்சி பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. எக்ஸஸாக அந்த ஆயில் நெய் வந்து அப்படி இருக்குங்கிற டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் நம்ம வைக்க ஆயில் தடவி வச்சுருக்கோமோ அந்த பாத்திரத்திற்கு மாற்றிடலாம்.
இனி லைட்டாக மட்டும் அழுத்திட்டு இதை வந்து ஆற வச்சிடலாம். ஒரு பாதி அளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் ஆகட்டும். ஒன் ஹவரில் நல்லா ஃபுல்லாக ஆறிடும். அப்புறம் லைட்டாக நம்ம வந்து இந்த சூட்டோட பீஸ் போட்டு வச்சிடலாம். அப்புறம் ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பீஸ் போட்டாச்சு. இதை ஆறுனதுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப சூப்பரான சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டதுமே நமக்கு mysorepak கரைஞ்சிரும். நான் ஒரு சின்ன கப்பில் அளவு செஞ்சேன். இந்த அளவுக்கு நான் நமக்கு வந்து mysorepak கிடச்சிருக்கு. இனி நம்ம எல்லாத்தையுமே பீஸ் போட்டு எடுத்துடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சுகரும் அளவுமே கரெக்டாக இருக்குது. எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள்.